ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Trinity Studio Erode அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக நிறையா blouse videos, churidar cutting, stitching பற்றின எல்லா வீடியோஸுமே நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம புதுசாக வந்து ஒர்க் ஷாப் வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். எதுக்காக அப்படின்னா, டைரெக்டாக நிறைய பேர் கிளாஸ் கற்றுக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் என்கொயரிஸ் வருது. அப்போது டைரெக்டாக கிளாஸ் எடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் ஆன்லைன் கிளாஸஸ் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த ஆன்லைன் கிளாஸஸில் இப்போ வந்து ரெண்டாவது ஒர்க் ஷாப் வந்து போயிட்டுருக்கு. இப்போ அடுத்தது வந்து மூணாவது ஒர்க் ஷாப் வந்து பதினாலு பதினஞ்சு இந்த ரெண்டு நாள் வந்து நடக்க போகுது. இதில் என்ன கிளாஸ் எடுக்க போகிறோம் அப்படின்னா, கிராஸ் கட்டிங் ப்ளவுஸுக்கு ஃப்ரண்ட் போர்ஷன் எப்படி கட் பண்ணுறது, அதுக்கு யோக் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறதும், பதினஞ்சாம் தேதி அதை வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணும், ப்ராப்பராக எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அதாவது நிறைய பேருக்கு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ், அதாவது three dot blouse, yoke blouse, இப்படி எல்லாமே நம்ம அதை சொல்லுவோம். கிராஸ் கட்டிங் ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் போர்ஷன் கட் பண்ணுறதுல நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருந்துகிட்டே இருக்குது. அதுவும் என்னுடைய சேனல் பார்க்குற எல்லாருக்குமே ஃபிட்டிங் இது எல்லாமே நீட்டாக வந்தாலும் அந்த ஃப்ரண்ட் போர்ஷனில் வந்துட்டு நிறைய டவுட்ஸ் இருந்துகிட்டே இருக்குது. அது மேக்ஸிமம் நீங்கள் கமெண்ட்ஸ்லேயும் கேட்குறீங்க, நானும் ரிப்ளை பண்ணுறேன். பட் அது நேரடியாக கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஒர்க் ஷாப்பில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இதனுடைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மெசேஜ் அனுப்பி, கிளாஸ் டீட்டெயில்ஸ் அப்படின்ட்டு மெசேஜ் அனுப்பி அதனுடைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பதினாலு பதினஞ்சு பதினொன்றையிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். அது வந்து எப்படி அதில் வந்து சேர்றாங்களோ அதை பொறுத்து டைமிங்கும் முன்ன பின்ன வரும். மேக்ஸிமம் ஒன் ஹவர்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி பதினஞ்சாம் தேதி அப்படிங்கும்போது நம்ம வந்து அந்த கட் பண்ண ப்ளவுஸை வந்து அந்த ஃப்ரண்ட் போர்ஷனை வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது. இதில் வந்து நம்ம பேக்கு, ஸ்லீவு இதெல்லாம் நம்ம கட் பண்ண போகிறது கிடையாது. Only front portion full and full அதில் இருக்க டவுட்ஸும் அதுக்கு யோக் வந்து எப்படி நம்ம வந்து மேட்ச் பண்ணி கட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். நிறைய பேர் வந்து யோக் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டச் தச்சுட்டு அதுக்கப்புறம் அதை மடித்து ஃபோல்டு பண்ணி தைக்கிறாங்க. ஒரு சிலர் வந்துட்டு ஃபஸ்ட்லேயே வந்துட்டு அந்த அளவு எப்படி வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி அட்டாச் பண்ணுறாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் பேக் தட்டுக்கு ப்ராப்பராக மேட்ச் ஆகிற மாதிரி ஃப்ரண்ட் போர்ஷன் எப்படி கட் பண்ணுறது, அதே மாதிரி யோக் எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே முழு விவரங்கள் வந்து உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் நேரடியாக கேட்டு அந்த ஆன்லைன் கிளாஸில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் ஆன்லைன் கிளாஸ். ஏன்னா நேரடியாக உடனுக்குடனாக உங்களுக்கு பதில் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அந்த வகுப்பில் என்ன நம்ம எடுக்கிறோமோ அதனுடைய சம்மந்தப்பட்ட எல்லா டவுட்ஸையுமே நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். சீக்கிரமாக இந்த கோர்ஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஒர்க் ஷாப்பில் உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸை நீங்கள் வாங்கிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதே மாதிரி அதுக்கப்புறம் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து அதில் ஒரு நெக்ஸ்ட் லெவல் அப்படிங்கிறது உங்களுக்கு போக முடியும். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் தெரியாமல் நம்ம வந்துட்டு ஒரே மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுவோம். அதுலேருந்து நெக்ஸ்ட் இதுக்கு போகணும் அப்படின்னா கொஞ்சம் மு முக்கியமான டிப்ஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து அடுத்த இதில் வந்து நம்ம பர்ஃபெக்டாக ஒரு ஸ்டிச்சிங் வந்து கொண்டு வர முடியும். சீக்கிரமாக இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you viewers.